என்ன பண்ணாரு, ஒரு அம்மா வார வாரம் பிள்ளை கூட்டிட்டு வரும்போது ஒரு வாரம் வீட்டு விட்டு போட்டு வந்துச்சான். இவர் கேட்டுக்காரு, எங்கெங்க குழந்தை குழந்தை அது குழந்தையாது குழந்தை குட்டிச்சாட்ட வந்து அது வேணும் இது வேணும் பொம்மை வேணும் அது வேணும்னு கேட்குது அப்படி. அவர் சொன்னாரா, சாமி வீட்டு விட்டு போட்டு இங்க ஆற பார்க்க வந்தேன். குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்று, குற்றங்களை மறப்பதிலே மனதால் ஒன்று அப்படின்னு நாம் நினைச்சிட்டே இருப்போம். பக்கத்து வீட்டுக்காரன் அமெரிக்காக்காரன் பாடுவலின்னு செத்து போவானா, ஜப்பான்காரன் சம்பாதிக்கலையும் செத்து போவானா, சைனாக்காரன் கண்டுபிடிக்கலையும் செத்து போவானா, நம்ம சொந்தக்காரன் நம்ம நல்லா பொழைச்சாவே செத்து போவேன். புதுசா ஒரு வண்டி வாங்கி வாசனை ஏற்ற வாயில பூசை போட்டு ஊரெல்லாம் கூட வவுறு அடிக்கும். காலம் இவன் வாங்கிட்டா பாரு புது வண்டி, அந்த வண்டி உழுகாதா ஆக்சிடென்ட் ஆகாதா அவன் உழுக மாட்டானான்னு. அதனால என்னைக்குமே சொந்த பந்தத்தை ஊறுகா மாதிரி வச்சுக்கோங்க. ஏன்னா இன்னைக்கெல்லாம் உறவுகள் நம்மளை ஊறுகா மாதிரி தான் பயன்படுத்துறாங்க. அவங்க தேவைன்னா ஐயோ இங்க மச்சானாட்ட ஒருத்தர் இல்லைங்கம்மா, தேவையில்லைன்னு அவனா கெட்ட நாய் ஊற கெடுத்துருமா. இன்னைக்கு ஒலையரிசி மூணு நாள் மூடல ஊர்வாய் மூட முடியாது. இருக்க வரைக்கும் நாம வருமானம் பண்ணிட்டா தான் நம்ம சொந்த பந்தமெல்லாம் நம்ம மதிப்பாங்க. அதனால வயசான யார் இருந்தாலும் சொல்றேன், மகதானோ பேர்தானோ பேச்சு தானோ இருக்கிற கொப்பனாயா ஓட்ட நகனப்பெல்லாம் பொம்பளை கழட்டி கொடுத்தீங்கன்னா பொள்ளாச்சி பஸ் ஸ்டாண்ட்ல போய் சேர்ப்பீங்க. ஆம்பளைகள்லாம் இருக்கிற சொத்து வந்து தோப்பு தோரம் எல்லாம் பையன் பேர்ல எழுதி வச்சீங்கன்னா சாவருக்கு முன்னாலே நீங்க உடுமலைப்பேட்டை பஸ் ஸ்டாண்ட்ல போய் சேர்ப்பீங்க. உயிருள்ள வரைக்கும் நம்மளுக்குன்னு ஒரு சொந்தம் வேணும், நம்மளுக்குன்னு ஒரு புடி மண் இருந்தாத்தான் உறவுகள் நம்மளை மதிப்பா வச்சிருப்பாங்க. உலகத்திலேயே மிகப்பெரிய கோடீஸ்வரனா சம்பாரிச்ச ஆளு ரோமன்ஸ் சட்டைக்காரன். இந்த போடுற சட்டை பிராண்ட் ரொமான்ஸ் கம்பெனின்னு ஒரு கம்பெனி. இந்த கம்பெனி ஓனர் என்ன பண்ண, நாம நீ ரெண்டு பசங்களை பெற்றிருக்கிறோம், இருக்க வரைக்கும் நாமளே வச்சிருக்காட்டி இருக்கிற சொத்து வந்து பூரா பசங்க மேல எழுதி வச்சேன். பசங்க ரெண்டு பேரும் சோறு தண்ணி போனா நடுத்தரு விட்டாங்க. நாளே பசங்க பிள்ளைகளே வளர்த்துங்க, படிக்க வைங்க, சம்பாதிக்க வைங்க, கூடையே பாசத்தை காட்டி வளர்த்துனாத்தான் நாம கடைசி காலத்துல இத்தனை கஞ்சி குடிக்கலாம். வெளிநாட்டுல ஆறு பிள்ளை பசங்க பேரு சொத்து எழுதி வைக்கிறது இல்லை. நம்ம ஆளுக்குதான் நம்ம பையன் பொழைக்கிட்டு பையன் பொழைக்கிட்டு பையன் பொழைப்பேன், ஆனா நீ பொழைக்க மாட்டேன். ஆ.